தாதம்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த தாதம்பட்டி ஊராட்சியில் ஜிங்கல் கதிரம்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் தாதம்பட்டி, ஜிங்கல் கதிரம்பட்டி, ஜே பாப்பானூர் ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை துறை சார்ந்த அதிகாரியிடம் நேரடியாக அளித்தனர். இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் கலந்து கொண்டு முகாமில் பொதுமக்களிடம் இருந்து 430 மனுக்கள் பெறப்பட்டன. ரேஷன் கார்டு, மின் பெயர் மாற்றம், உடல் ஊனமுற்றோர் சான்றிதழ் உள்ளிட்ட 30 மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது.